வளைகுடா பிராந்தியம் முழுவதும் அதிகரித்து வரும் வெப்பநிலைக்கு மத்தியில் ஓமானில் ஆங்காங்கே மழை மற்றும் இடியுடன் கூடிய கனமழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஓமானின் சிவில் விமான போக்குவரத்து ஆணையமானது நேற்று மாலை அரபிக்கடலில் காற்றழுத்த தாழ்வு நீடிக்கும் என்பதால் குடியிருப்பாளர்கள் ஜூலை முப்பது முதல் ஆகஸ்ட் இரண்டு வரை மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு கூறியுள்ளது. இந்த காலகட்டத்தில் பல்வேறு தீவிர தன்மை மற்றும் இடியுடன் கூடிய மழை மேகங்களால் வானிலை பாதிக்கப்படலாம் எனவும், இதனால் பாறைகள் மற்றும் பள்ளத்தாக்குகள் நிரம்பி வழியும் அபாயங்கள் இருப்பதால் குடியிருப்பாளர்கள் கவனத்துடன் இருக்குமாறு ஆணையம் கூறியுள்ளது. இந்த மழையினால் ஓமானின் தெற்கு, வடக்கு மற்றும் மத்திய பகுதிகளில் மோசமான வானிலையால் பாதிக்கப்படலாம் என்றும் அதில் மஸ்கட் மற்றும் தோபார் ஆகியவை அடங்கும் என கூறியுள்ளது. அத்துடன் நாட்டின் சில பகுதிகளில் மணல் புயல் எச்சரிக்கைகளையும் ஆணையம் விடுத்துள்ளது. இதில் ஆதம், ஹைமா மற்றும் மர்மூல் ஆகிய இடங்கள் அடங்கும். இதற்கிடையில் சவுதி அரேபியாவிலும் கனமழை மற்றும் மணல் புயல் நிலவி வருகிறது. மக்காவில் உள்ள தேசிய வானிலை ஆய்வு மையமானது ரெட் அலர்ட் விடுத்து கனமழை பெய்யும் என எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் இந்த எச்சரிக்கையானது ஆகஸ்ட் மூன்றாம் தேதி வரை மக்காவின் கடலோர பகுதிகள் உட்பட நாட்டின் சில பகுதிகளில் புழுதி புயல் எச்சரிக்கைகளையும் விடுத்துள்ளது. இதேபோன்று அமீரகத்திலும் கடந்த ஒரு சில நாட்களாகவே புழுதி புயல் வீசக்கூடும் என அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையமானது எச்சரிக்கைகளை வெளியிட்டு வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.